Hi guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சி ஸ்பெஷல் அப்படின்னே சொல்லலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போது ரொம்பவே ட்ரெண்டிங்காக இருக்குது. தேங்காய் பால் ரசம், அதுதான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடாயில் ஆயில் வந்து ஆட் பண்ணிவிட்டு கடுகு, வெந்தயம், அப்புறம் பார்த்திங்கன்னா பெருங்காயப்பொடி இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை போட்டுக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு வந்து இந்த மாதிரி வதக்கிக்கலாம். ஓரளவு வதங்கினதன் பிறகு மிளகு, ஜீரகம், பூண்டு இதெல்லாமே நான் அம்மியில் இடித்து போட்டுக்கிறேன். இது வந்து இன்னும் நல்லா வதங்கட்டும். தக்காளி இந்த மாதிரி நல்லா வதங்கினதன் பிறகு பார்த்திங்கன்னா புளி ஆட் பண்ணிக்கிறேன். புளி வந்து ஒரு எலுமிச்சை சைஸ் அளவு தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது இதுக்கு தேவையான மஞ்சத்தூள், உப்பு வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லாவே கொதி வந்துருச்சு. இப்போது தேங்காய் அரைச்சி தேங்காய் பால் எடுத்துருக்கிறேன், அதை இதோட ஆட் பண்ணிக்கிறேன். இந்த தேங்காய் பால் ரசம் பார்த்திங்கன்னா பொள்ளாச்சியில் ரொம்ப ஃபேமஸ். ஆமாம், கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா கொதித்ததன் பிறகு கொத்தமல்லி தழை தூவி இறக்குனிங்கன்னா சூப்பரான தேங்காய் பால் ரசம் அல்டிமேட்டாக ரெடி ஆயிடுச்சு. இதை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். ரசம் ஊற்றி சாப்பிடாதவங்க கூட இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. பார்த்துட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ சூடான சாப்பாட்டில் இந்த தேங்காய் பால் ரசம் ஊற்றி நல்லா பிணைஞ்சு அதை எடுத்து சாப்பிட்டிங்கன்னா அப்படியே சும்மா அமிர்த மாதிரி இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள்.